என்ன கேட்டா திருவள்ளுவர் தன்னோட பொன்னான நேரத்தை வீணடிச்சிட்டார். தேவையில்லாம பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒழுக்கம், நல்லிணக்கம், அறம் அப்படின்னு ஏகப்பட்ட திருக்குறளை எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. எதுக்கு இவனுங்களுக்கு? இவனுங்க இதெல்லாம் படிச்சு திருந்தவா போறாங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்கன்னா, ஒரு பிறப்பு தான் ஒரு மனுஷனை உயர்ந்தவனா தாழ்ந்தவனான்னு முடிவு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்க இவனுங்களுக்கு போய் இவ்வளவு திருக்குறளை எழுதி தன்னோட நேரத்தை வீண் தானே பண்ணிட்டாரு. அதை விட்டுட்டு அவரோட பொண்டாட்டி பிள்ளைங்க கூட சந்தோஷமா இருந்திருந்தா கூட நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இவனுங்களுக்கு போய் இதெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு பாருங்களேன். இதை படிச்சு திருந்துவாங்கன்னு. படிச்சாதானே திருந்துவாங்க. seeman கூட ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட், அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞருக்கும் அண்ணாக்கும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாக்கும் ஆட்சிக்கு வர்றதுக்கு தேவையே ஏற்பட்டிருந்திருக்காது. அதாவது சாதிய சண்டை இல்லைன்னா நம்ம ஆளுங்க தேவையில்லாம பாத்தீங்கன்னா வடக்குல பறையர்களும் பறையாட்சியர்களும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, தெற்க பாத்தீங்கன்னா முக்குலத்தோரும் இன்னொரு சமூகத்தையும் சொல்லி அவங்க எல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்படி சாதிய சண்டை இருக்கிறனாலதான் இவங்க எல்லாம் வந்துட்டு கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு பேசியிருந்தாரு. அதுல அரசியலோடு அண்ணனுக்கு பதில் சொல்ல வேண்டியதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஆனா அத ஒரே ஒரு பார்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. எங்களுக்கும் அதான் ஆசை, இவங்க எல்லாம் ஏன் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கணும், எல்லாருமே ஒற்றுமையா இருக்கலாமேன்னு. அப்புறம் அண்ணன் கிட்ட மறக்காம ஒண்ணு சொல்லணும், சீமா அண்ணனா, அதாவது இந்த சாதிய பிரச்சனை இருக்கிறனாலதான் பெரியாரே வந்துட்டு தமிழ் தேசியம் அப்படிங்கறத அடையிறது கஷ்டம். முதல்ல சாதிய பிரச்சனை தீர்ந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், திராவிடர்களா இருக்கணும், அப்படி இருந்தாதான் தமிழ் தேசியம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரா. ஒருவேளை இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம எல்லாருமே ஒற்றுமையா இருந்திருந்தா நீங்களே தேவைப்பட்டிருந்திருக்க மாட்டீங்க. சாரி, நீங்க எப்பவுமே தேவையில்லதான், ஆஹ் நீங்களே வந்திருக்க மாட்டீங்க அப்படின்னா சொல்லலாமா? நீயே யாருன்னு தெரிஞ்சிருக்க மாட்ட. நம்ம எப்பவுமோ தமிழ் தேசியம் வாங்கிட்டு தனி தேசியம் வாங்கிட்டு போயிருந்திருப்போம். அதன் மூலமாக தமிழ் ஈழம் கூட நம்ம வாங்கி இருந்திருக்கலாம். சரி, உனக்கே கல்லா கட்டி இருந்திருக்க முடியாதுங்கிறது வேற விஷயம். இப்போ சாதிய பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனைகளா இருக்கு. ஆனா அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாரோடைய ஆசையும் தான். எதுக்கு இப்படி அடிச்சுக்கணும்? மூணு மாசத்துக்கு ஒரு தடவை மழை வருதோ இல்லையோ மறக்காம இந்த மாதிரியான சாதிய பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது ஜிடிபிலையும் ஜிஆர்லயும் நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கோம். அது என்னத்தை காமிக்குது அப்படின்னா, நம்மளுடைய வேலைகளை தொழிலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்ம படிப்புல கவனம் செலுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கறத நான் உறுதி பண்ணுது. இப்போ படிச்சா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராதுங்கிறப்போ பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணம் என்ன? யார் இந்த மாதிரியான சாதிய பிரச்சனைகளை தூண்டி விடுறா, இல்லைன்னா இந்த மாதிரியான சாதிய சாதிய பிரச்சனைகள் இருக்கணும்னு ஆசைப்படுறா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்துட்டு தான் போகணும். இந்த ஊரை எடுத்துக்கோங்க, இது ரெண்டு கிராமங்கள் வந்து அருகருகே இருக்கு. ஒண்ணு வந்து இந்த மஞ்சக்கொள்ளை அப்படிங்கிற ஊரு, இன்னொன்னு வந்து ஏதோ ஊரு. இந்த ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்ட சமூகமான பட்டியலின சமூகம் அதிகமா அடர்த்தியா இருக்கக்கூடிய ஊரு. இந்த மஞ்சக்கொல்லை அப்படிங்கிற கிராமத்துல வந்து படையாட்சி ஆஹ் சமூகத்தினர் வந்து அதிகமா அடர்த்தியா வசிக்கிறாங்க, மற்ற சமூகத்தினர் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஊர்ல இருக்கிற இளைஞர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு சிலர் வந்துட்டு ஆஹ் இந்த பக்கத்துல இருக்கிற கிராமத்தோட எல்லை பகுதியில உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. தண்ணி அடிக்க போகும்போது யாருக்கோ போன் போட்டு மாப்பிள்ள சும்மா இருந்தனா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த நபர் அவருடைய தங்கச்சி திருமணத்திற்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ஊர் ஊரா போய் கொடுத்துட்டு இருக்கிறதுனால ஊருக்குள்ள வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னு டெய்லி டெய்லி பேசிஸ்ல அவருக்கு தெரியாம இருந்திருக்காரு. போனை போட்டு கீழே வச்சுட்டு இவனுங்க வந்துட்டு கலாட்டா பண்ணி குடிச்சிட்டு இருக்கிறதுனால அந்த ஊரை சார்ந்தவங்க வந்து இங்க உட்காந்து ஏன் குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கைகலப்பு ஏற்பட்டிருக்கு. இதுல அந்த ஊருக்காரங்க எல்லாரும் வந்துட்டாங்க. ஏன்னா அது அவங்க ஊர்ல வச்சு இவங்க குடிச்சிட்டு இருந்தனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து திரண்டு வந்துட்டனால இவங்க வந்து அந்த இடத்த காலி பண்ணிட்டு ஓடிடுறாங்க. அப்பதான் இவர் பேர் வந்து செல்வான்னு நினைக்கிறேன். அவங்களோட தங்கச்சி திருமணம் பத்திரிகை எல்லாம் வச்சுட்டு வந்தவர், சகோதரி அவங்களோட திருமணம் பத்திரிகை வச்சுட்டு அந்த இடத்துக்கு வராரு. அப்போ அந்த கூட்டத்துல அங்க யாருமே இல்ல. இவரை பார்த்தோன்னே அந்த மக்கள் வந்து கொதிச்சிடுறாங்க. இப்பதான் அவங்களை அடிச்சு விரட்டி இருக்கோம், இப்ப நீ எதுக்கு இங்க வரன்ட்டு. இவருக்கு அங்க நடந்த பிரச்சனை எல்லாம் தெரியாம அங்க போயிட்டு அடியும் வாங்கிடுறாருங்க. இந்த மாதிரி ரெண்டு சின்ன இளைஞர்களுக்கு இடையில நடக்கிற பிரச்சனைய ஊதி பெருசாக்கி அதை வந்து ஒரு சாதிய கலவரமா ரெண்டு கிராமங்களுக்கு இடையில உள்ள பிரச்சனையா மாத்தி, அது மட்டும் இல்லாம ரெண்டு பார்ட்டிக்கு இடையிலான பிரச்சனையா மாத்துறது யாரோட நோக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு கட்சியின் தலைவர்கள்லாம் அவங்களோட சேர்ந்த உறுப்பினர்கள்லாம் என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு கேட்டாலே தெரிஞ்சிடும். கடந்த ஒரு சில மாதங்களாவே நீங்க பார்த்திருந்திருப்பீங்க, விசிகால இருக்கிற மற்ற உறுப்பினர்கள் இல்ல பதவியில இருக்கிற பொறுப்புல இருக்கிற ஒரு சிலர் வந்து பேசுற விஷயங்கள் வந்து விசிகாக்கும் திமுகவுக்கு வந்து பிரிவினை உண்டு பண்ற மாதிரியே தான் இருக்கும். இது யாருடைய அஜெண்டாவிலயோ செயல்படுற மாதிரியே தெரியும். திருமாவளவன் அவர்களும் வந்து வெளியில வந்து இதுக்கான விளக்கங்களை கொடுத்து அட்லீஸ்ட் இந்த குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு நாங்க திமுகவுடன் தான் கூட்டணி அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு போற சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி நேரத்துலதான் வந்துட்டு அன்புமணி ராமதாசும் ராமதாஸ் அவர்களும் வந்துட்டு ஒரு பேசுறாங்க இந்த பிரச்சனைய. அதாவது ஒரு தலைவர்கள் இந்த மாதிரியான அவங்க சாதிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கு அப்படின்னா இது எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல தலைவரா இருந்திருந்தா, அதாவது ஒரு நல்ல தலைவரா இருந்திருந்தா இந்த பிரச்சனைய ஊதி பெருசாக்காம ரெண்டு தலையில தட்டி, என்ன நீங்க படிச்சுட்டு வேலைக்கு போறது இல்லையா, என்ன குடிச்சிட்டு இருக்கிறது, ஆஹ் போய் பொழப்ப பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை முடிக்கதான் பார்த்திருப்பாங்க. யாரு ஒரு நல்ல தலைவரா இருந்திருந்தா, தன்னுடைய மக்களுடைய நலனை யோசிக்கிறவரா இருந்திருந்தால் அப்படிதான் செஞ்சிருப்பாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு இளைஞர்களுக்கும் பத்து இளைஞர்களுக்குள்ள நடந்த ஒரு சின்ன பிரச்சனைய ஊர் கலவரமாக்கி சாதிய கலவரமாக்கி இப்ப ரெண்டு பார்ட்டிகளுக்கு இடையிலான கலவரமா கொண்டு வர முயற்சிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கான உங்களுடைய எண்ணமா? விசிகாவை திமுகல இருந்து பிரிச்சிடணும் இந்த பிரச்சனைனால, அப்புறம் நம்ம இல்ல இதை வச்சு நம்ம மிரட்டி ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வந்து dmk கிட்ட வாங்கிடணும் அப்படின்னு anbumani ramadoss அவர்கள் முயற்சிக்கிறாரா? ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, ஆமாங்க, விசிகா காரங்கள்ல ஒரு சிலர் வந்துட்டு ஆஹ் மேடை போட்டு மைக்க வச்சு அவங்க பேசின விஷயத்த என்னாலையுமே ஏத்துக்க முடியாது, ஆனா அது தப்புதான் அப்படிங்கிற பட்சத்தில் அன்புமணி ராமதாசோ இல்ல ராமதாசோ ஒரு படிச்சவர் அப்படிங்கிற முறையில கொஞ்சமாவது அறிவு அப்படிங்கிறது இருந்திருந்தால் இதை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸா கொடுத்து சி எம் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு ஆஹ் இந்த இதுக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு தானே கொண்டு போயிருந்திருக்கணும். அதை விட்டுட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவரும் இவர் கட்சியை சார்ந்தவங்களும் வந்துட்டு அந்த ஊர்லயே போயிட்டு நம்மளாம் அடி வாங்குற பரம்பரை இல்ல, அடி குடுக்குற பரம்பரை அப்படின்னு சாதி வரியா பேசுறது. இப்போ S C S T act தான் உங்க மேல விழுகும். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பழைய பாமகவை பார்க்க விரும்புறீங்களா அப்படின்னு அன்புதாஸ் anbumani ramadoss அவர்கள் கேட்கிறாரு. பழைய பாமக அப்படின்னா என்ன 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 சொல்ல வரீங்க? ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்ததை சொல்ல வரீங்களா? இல்லாட்டினா தீய கொளுத்தி வீட்டு குடிசைய கொளுத்துனது, ட்ரெயினை களை தூக்கி எரிஞ்சதை சொல்ல வரீங்களா? இப்ப இதானே சொல்ல வரீங்க. அப்போ உங்க மக்கள் உங்களுக்காக சண்டை போட்டு உங்களுடைய ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, மூணு சீட்டு, நாலு சீட்டு, அஞ்சு சீட்டுக்காக சண்டையை போட்டு அவன் கேஸ வாங்கிட்டு உள்ள போகணும். நீங்க பத்திரமா ஏசி ரூம்ல சந்தோஷமா இருந்து திமுக கூட கூட்டணி வச்சுக்கணும். சரி, திமுக கூட எப்படி கூட்டணி வச்சுக்க முடியும்? எப்படி வச்சுக்க முடியும் அப்படின்னா, இதை வச்சு இவர் மிரட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் சாதிய கலவரத்தை உண்டு பண்ணிடுவேன், தமிழ்நாடு சாதிய கலவரத்தோடு இருக்குது, சீர்கட்டு இருக்குது, ஒழு என்ன சட்ட ஒழுங்கு சரியில்லை, இப்படிலாம் நம்ம பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு நம்ம த்ரெட்டன் பண்ணோம்னா, பாப்பாசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க கூட சேர்ந்துக்கோ, இந்த ரெண்டு சீட்டு வச்சுக்கோ, சமாதானமா போயிடலாம் dmk சொல்லிடும் நினைக்கலாம். இல்ல இந்த மாதிரி பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்தி விசிகாவுக்கும் திமுகவுக்கு இடையிலான ஒரு விரிசலை உண்டு பண்ணி நம்ம போய் ஐக்கியமாயிடலாம். முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் திருமாவளவன் அண்ணா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரெண்டே ரெண்டு கட்சி கூட நான் கூட்டணியா வைக்க மாட்டேன், ஒண்ணு பாமக இன்னொன்னு பாஜகன்னு சொல்லியிருந்தாரு. சோ அங்க அவர் இருக்கும்போது நம்மளுக்கு சீட்டு கிடைக்காது, அதனால அவரை விரட்டி அடிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பேசிட்டு திரியிறாரான்னு தெரியல. ஆனா முழுக்க முழுக்க இதோட இன்டென்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேர் நாலு பேர் குடிச்சிட்டு சண்டை போட்டதை இவ்ளோ பெருசா ஊதி பெருசாக்கி பேனை பெருமாளாக்குனது இவங்களுடைய சுயநலத்துக்காக தான். இத்தனை வருஷ காலமும் இவங்க இந்த மாதிரியான அரசியலை தான் பண்ணிட்டு இருக்காங்கிறத மறுபடியும் ஒரு முறை நம்மளுக்கு நினைவூட்டிட்டு தான் போறாங்களே தவிர இவங்க மாறவே இல்லை. இவங்களுடைய மக்களையும் இவங்க மாற விட போறதே இல்லை. இவங்க இவங்க மக்கள் வடிக்காம இருக்கணும், இந்த மாதிரி தீக்குச்சியை தூக்கிட்டு யார் வீட்டையாவது யார் எதையாவது கொளுத்திட்டு திரியணும், கேஸ் வாங்கிட்டு போகணும், அதை பத்தி அவங்க கவலை இல்லை, அதான் அவங்க செய்யணும், இவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? இப்போ இந்த ரெண்டு பார்ட்டியில இருக்கிற தலைவர்கள் பேசுனதை எடுத்து பாருங்க. திருமாவளவன் அவர்கள் என்ன பேசியிருக்காங்க, anbumani ramadoss இல்ல ராமதாஸ் ஐயா இவங்க வந்து என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அதாவது ஒரே பிரச்சனை தான், ஒரே பிரச்சனைக்கு ரெண்டு பார்ட்டி லீடர்ஸும் எந்த மாதிரியான ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. ஒருத்தர் ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணி அதை வந்து சுமூகமா முடிக்கணும்னு முயற்சி செய்யறாரு, இன்னொருத்தர் ஒரு பிரச்சனையை எப்படி பெருசாக்கி அதை தனக்கு சாதகமாக்கிக்கணும்னு பாக்குறாரு அப்படிங்கறத பார்த்தாலே யார் சிறந்த தலைவர்கள்னு தெரிஞ்சிடும். யார் தன்னுடைய மக்களுக்காக பேசுறாங்க, மக்கள் பக்கம் நிக்கிறாங்க, மக்களுடைய நலன் கருதி யோசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். இவங்களுக்கு தன்னுடைய மக்கள், அதாவது தன்னுடைய வயிற்றுல பிறந்த மக்களை மட்டும்தான் இவங்களுக்கு வந்து பத்திரமா பாதுகாத்துக்கிறாங்களே தவிர மத்தவங்களெல்லாம் இவங்க பத்திரமா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுலயே முக்கியமா இந்த பறையாட்சிய சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வந்து அந்த கொடியை போய் வந்து உடைக்கிறாங்க. ஆஹ் இந்த படையாட்சி சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி போயிட்டு அவங்க விசிகா கொடியை உடைக்கிறாங்க. நான் முடிஞ்சா வந்துட்டு உங்களுக்கு பிளே பண்றேன். அவங்க வந்து விசிகா கொடியை உடைக்கும் போது அந்த கடப்பாறை கம்பியை வச்சு ரொம்ப ஆக்ரோஷமா வந்து உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துக்கு போலீஸ் வருது. போலீஸ் வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கம்பியை வாங்கிட்டு பக்கத்துல இருந்த குட்டையோ ஒரு இதோ இருக்கு, நீரோட்டம் இருக்கு. அந்த தண்ணிக்குள்ள வந்து தூக்கி போட்டுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் அந்த ஊர் மக்களோ இல்ல கூட இருந்தவங்களோ மேல ஏதாவது ஆக்ட் வந்துரும், கேஸ் போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அதனால இன்னொரு ஸ்டேஜிங் நடக்குது, இன்னொரு ஆக்டிங் அங்க நடக்குது. அதாவது திரும்பியும் அந்த கடப்பாறை கம்பி அவங்களோட கைக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல, அதை கொண்டு போயிட்டு அங்க பாமக கொடி வந்து அருகிலே இருக்கு, அதை வந்து இடிக்கிறாங்க. அதை வந்து ஒரு ஒப்புக்கு சப்புக்கு இப்படி இப்படி இடிச்ச மாதிரிதான் இருந்துச்சு. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இதில் அது என்ன சொல்லிட்டு இடிக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்த ரெண்டு கட்சியுமே வேண்டாம், இந்த ரெண்டு கட்சினாலதான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டு கட்சினாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சா, இல்லைன்னா இந்த சாதிய மனநிலைதான் இந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணுதா, இல்ல ஏதோ ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் அவங்களுடைய சுயநலத்துக்காக இந்த மாதிரியான பிரச்சனைகளை தூண்டி விடுறாங்களான்னு யோசிக்கணும். இப்போ இது எது வேணா இருந்துட்டு போட்டோம், உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் வாங்க கொடுத்து சாதிய மனநிலையோட ஜெயிலுக்கு போறது, இல்ல இந்த கேஸை வாங்குறதுனால வெளிநாடுகளுக்கு கூட போய் வேலை பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தணுமா என்ன? இதெல்லாம் தேவையில்லைல்ல. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கிட்டு, பிறப்பால ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே கிடையாதுங்கிறத நம்ம கொள்கையா வச்சுட்டு நம்ம படிச்சாலே போதும், நம்ம எங்கேயோ ஒவ்வொருத்தரும் முன்னேறிட்டே போகலாம். அதாவது சிலந்தி வந்து சோத்துல ஏறும் போது இன்னொரு சிலந்தி பிடிச்சு பிடிச்சு கீழே இழுத்து போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் ஒரு சமூகம் மேல ஏறும்போது இன்னொரு சமூகம் இழுத்து போடுது, அப்புறம் அந்த சமூகம் மேல ஏறும்போது இன்னொரு சமூகம் இழுத்து போடுது. எதுக்கு இதுக்கு? எல்லாரும் ஒத்துமையா இருந்துட்டு போயிடலாமே, எல்லாருமே முன்னேறலாமே. எங்கேயுமே சாதியே இல்லாத நாடுகள் தான் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. எதுக்கு நம்ம இந்த சாதியை புடிச்சு தொங்கிட்டே இருக்கணும்? நம்ம சாதியை புடிச்சு தொங்கிட்டு இருக்கிறதுனால யாரோ ஒருத்தனுக்கு தான் எங்க அட்வான்டேஜ். அந்த யாருன்னு பாத்தீங்கன்னா, அவன் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, அவன் ஏற்கனவே முன்னேறி மேல உட்கார்ந்துட்டு இருக்க சமூகம். நம்ம வர்றது அவனுக்கு பிடிக்கல மேல, அதனாலதான் அவன் நீட்டு அது இதுன்னு கொண்டு வரான். அவன் ஏறும்போது எந்த வித சிக்கலும் இல்லாம ஏறிட்டான். நம்ம ஏறும்போது நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்களை புடிச்சு இழுத்து போட்டுட்டு இருக்கோம் கீழே.